நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த ஒரு அறிவிப்பில் தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தி உண்மையான சமூக நீதியை நிலைநாட்ட வலியுறுத்தியும் பஞ்சமர் நிலங்களை மீட்க வலியுறுத்தியும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் வருகின்ற ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பேரணி தொடங்கும் இடம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கும் இடம் ஆகியவை விரைவில் அறிவிக்கப்படும் என்று அந்த அறிவிப்பில் தற்பொழுது வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தும் இந்த ஒரு போராட்டம் பொதுக்கூட்டமாக மிக விரைவில் நடக்கப்போவதாகவும் இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வரப்போகும் என்றும் தற்பொழுது குறிப்பிடப்பட்டுள்ளது. பேரெழுச்சியாக நடைபெறவிருக்கும் இந்த மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் எனவும் அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். இந்த ஒரு அறிவிப்பானது தற்பொழுது மிக வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு பல அரசியல் பிரமுகர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். முக்கியமாக மரியா ஷாலினி மரியம் என்பவங்களும் முக்கியமாக மரியா ஷாலினி மரியம் என்பவரும் இதற்கு மிக ஆதரவை